இன்னைக்கு இந்தியாவில் தோராயமா நூத்தி நாற்பது கோடி மக்கள் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இந்த நூத்தி நாற்பது கோடி மக்களுக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, முகேஷ் அம்பானியினுடைய பையன் அனந்த் அம்பானி அவர்களுடைய கல்யாணம் பத்தி தான். இந்த கல்யாணத்தை பத்தி தெரியாதவங்க யாருமே இருக்க முடியாதுன்னு தான் நினைக்கிறேன். இத்தனை கோடி ரூபாய் செலவழிச்சு கல்யாணம் பண்றது சரியா தவறா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கலாம். தோராயமா இன்னைக்கு இருபதாயிரம் முப்பதாயிரம் சம்பளம் வாங்குறவனே பத்து லட்ச ரூபாய் இருபது லட்ச ரூபாய் செலவழிச்சு கல்யாணம் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ வருஷத்துக்கு பல ஆயிரம் கோடி சம்பாதிக்கிற முகேஷ் அம்பானி தன்னுடைய பையனுக்கு இவ்வளோ கிராண்டா கல்யாணம் பண்றதுல என்ன தப்பு? அவர் எவ்வளோ செலவழிச்சு கல்யாணம் பண்றாரு, அது சரியா தப்பா அப்படிங்கிறது பாக்குறது நம்முடைய வேலையில. அவர் எப்படி இவ்வளவு பணத்தை சம்பாதிச்சாரு அப்படின்னு நம்ம பார்க்கணும். முகேஷ் அம்பானி ஒரு ஸ்பீச்ல சொல்றாரு, நான் வந்து என்னுடைய டெசிஷன் மேக்கிங் ஸ்கில்னால தான் இந்த அளவுக்கு முன்னேறி இருக்கேன். சட்டு சட்டுன்னு முடிவெடுப்பேன். அதே மாதிரி சரியான முடிவுகளை விரைவா எடுக்கக்கூடிய பழக்கம் இருக்கிறனால தான் நான் இன்னைக்கு இந்தியாவின் மிகப்பெரிய பணக்காரனா இருக்கேன் அப்படின்னு முகேஷ் அம்பானி தன்னுடைய உரையில சொல்லியிருந்தார். முகேஷ் அம்பானி எப்படி சரியான முடிவுகளை விரைவா விரைவா எடுக்கிறாரு, அவர் எடுத்த ரெண்டு முக்கியமான முடிவுகள் என்ன அப்படின்னு தான் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம். ENNUVATHELLAM UYARVU. நான் உங்கள் ஜேஆர். முகேஷ் அம்பானி அவர்களுடைய டிசிஷன் மேக்கிங் ஸ்கில்ஸை பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி முகேஷ் அம்பானி அவர்களுடைய அப்பா தீருபாய் அம்பானி பத்தி இன்னும் கொஞ்சம் தெரிஞ்சுக்கிறது நல்லது. தீருபாய் அம்பானி அவர்கள் தான் ரிலையன்ஸ் நிறுவனத்தை துவக்கியவர். இவர் ஆரம்ப காலகட்டத்தில் எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பிஸ்னஸ் தாங்க பண்ணிட்டு இருந்தார். இந்தியாவில இருந்து பருத்தி இலைகளை வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி பண்ணிட்டு இருந்தார். அதே மாதிரி வெளிநாட்டிலிருந்து துணி உற்பத்திக்கு தேவையான சிந்தட்டிக் மற்றும் பாலியஸ்டர் இலைகளை இறக்குமதி பண்ணி இந்தியாவில் உள்ள டெக்ஸ்டைல் கம்பெனிகளுக்கு வித்துட்டு இருந்தார். அப்பதான் தீருபாய் அம்பானி யோசிக்கிறாரு, நம்ம கொடுக்குற இந்த பாலியஸ்டர் மூலப்பொருளை வச்சு டெக்ஸ்டைல் கம்பெனி துணியா மாத்தி நிறைய லாபம் பார்க்குறாங்க. அதற்கு பதிலாக நம்மளே ஒரு டெக்ஸ்டைல் மில்லு தொடங்கி மேனுஃபேக்சரிங் பண்ணி நிறைய மொத்த கடைகளுக்கு துணியாவே கொடுத்தா என்ன அப்படின்னு யோசிக்கிறாரு. இதை தொடர்ந்து ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் டெக்ஸ்டைல் பிஸ்னஸ்ல கால் பதிக்கிறாங்க. இப்படியே இந்த டெக்ஸ்டைல் பிஸ்னஸ் சூப்பராக போயிட்டு இருக்கு. அப்பதான் தீருபாய் அம்பானி காலேஜ் படிச்சுட்டு இருக்க தன்னுடைய மகன் முகேஷ் அம்பானி கிட்ட பேசுறாரு, நம்ம இந்த டெக்ஸ்டைல் பிஸ்னஸ் மட்டும் பண்ணா பத்தாது, இப்போ இந்த டெக்ஸ்டைல் பிஸ்னஸுக்கு தேவையான மூலப்பொருளான பாலியஸ்டரையும் நம்மளே உற்பத்தி பண்ணணும். இப்போதைக்கு நம்ம வந்து டியூபான் அப்படின்ற ஒரு வெளிநாட்டு கம்பெனிட்ட இருந்து பாலியஸ்டரை இறக்குமதி பண்ணி தான் துணிகளை உற்பத்தி பண்றோம். கூடிய சீக்கிரம் நம்மளே பாலியஸ்டர் தொழிற்சாலை தொடங்கணும், நமக்கு தேவையான பாலியஸ்டரை நம்மளே உற்பத்தி பண்ணணும் அப்படின்னு சொன்னாரு தீருபாய் அம்பானி. உடனே முகேஷ் அம்பானியும் கண்டிப்பாப்பா நீங்க அந்த தொழிற்சாலை தொடங்கும் போது நானும் உங்களோட சப்போர்ட்டா இருப்பேன் அப்படின்னு சொல்றாரு. இதை தொடர்ந்து முகேஷ் அம்பானி கெமிக்கல் இன்ஜினியரிங் படிச்சு முடிச்சுட்டு அமெரிக்காவில் போயிட்டு எம்பிஏ படிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறாரு. அமெரிக்கா போயிட்டு எம்பிஏ படிச்சுட்டு இருக்காரு. அப்பதான் தீருபாய் அம்பானி முகேஷ் அம்பானிக்கு ஃபோன் பண்ணி ஒரு விஷயத்த சொல்றாரு. இந்த மாதிரி நான் ரொம்ப நாளா பாலியஸ்டர் தொழிற்சாலை தொடங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன்ல, இப்போ அந்த தொழிற்சாலை தொடங்க இடம் பார்த்துட்டேன், படால்கங்கால தொழிற்சாலை தொடங்க போறேன் அப்படின்னு சொன்னாரு அப்பா தீருபாய் அம்பானி. அப்பதான் மகன் முகேஷ் அம்பானி யோசிக்கிறார், அப்பா நான் இன்னும் ஆறு மாசத்துல வந்துடுவேன்ப்பா, அதன் பிறகு நீங்க என் தொழிற்சாலை தொடங்கலாமே, நான் உங்களுக்கு சப்போர்ட்டா கூடவே இருப்பேன் அப்படின்னு முகேஷ் அம்பானி சொல்லி பார்த்தார். ஆனா தீருபாய் அம்பானி இல்ல இல்ல இப்பவே ரொம்ப லேட்டு, நம்மளோட காம்படிட்டர்ஸ் நிறைய பேர் இதே மாதிரி பாலியஸ்டர் தொழிற்சாலையை தொடங்கலாமா அப்படின்னு யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க யோசிச்சு செயல்படுத்துறதுக்குள்ள நாம இதை பண்ணி ஆகணும், இப்பவே பாலியஸ்டர் தொழிற்சாலையை தொடங்கி ஆகணும், அதனால நீ வர்ற வரைக்கும் என்னால வெயிட் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டாரு அப்பா தீருபாய் அம்பானி. உடனே முகேஷ் அம்பானி யோசிக்கிறார், அமெரிக்காவில இருந்து எம்பிஏ படிக்கிறது முக்கியமா, இல்ல போயிட்டு அங்க போயிட்டு இந்தியா போயிட்டு அப்பா ஒரு தொழிற்சாலையை எப்படி ஸ்கிராச்ல இருந்து கட்டமைக்கிறாரு, அதுல எப்படி உற்பத்தி பண்ண போறாரு, அது எப்படி வியாபாரம் பண்ண போறாரு அப்படின்னு அவர் கூடவே இருந்து பாக்குறது முக்கியமா அப்படின்னு யோசிக்கிறாரு. உடனடியா முகேஷ் அம்பானி ஒரு முடிவு எடுக்கிறாரு, எம்பிஏ அப்புறம் படிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆறு மாசத்துல முடிய வேண்டிய அந்த எம்பிஏ படிப்பை கூட பாதியில டிஸ்கண்டினியூ பண்ணிட்டு இந்தியா வர்றாரு. இந்த மாதிரி ஏட்டறிவை விட அனுபவ அறி அனுபவ அறிவு ரொம்ப முக்கியம் அப்படின்னு அன்னைக்கு நான் சட்டுன்னு முடிவெடுத்தது தான் இன்னைக்கு நான் நல்ல நிலையில இருக்கிறதுக்கும் காரணம் அப்படின்னு சொல்றாரு முகேஷ் அம்பானி. இதை தொடர்ந்து முகேஷ் அம்பானி இந்தியா வராரு. இந்தியா வந்த தன்னுடைய மகன் முகேஷ் அம்பானி கிட்ட அந்த பாலியஸ்டர் தொழிற்சாலையை தொடங்குவதற்கான மொத்த பொறுப்பையும் கொடுக்கிறாரு. உனக்கு ரெண்டு வருஷம் டைம் தரேன், அதுக்குள்ள நீ இந்த தொழிற்சாலையை தொடங்கி இதுல இருந்து பாலியஸ்டரை உற்பத்தி பண்ணி விற்பனைக்கு கொண்டு வரணும் அப்படின்னு சொல்றாரு. நம்மளை நம்பி அப்பா இவ்வளவு பெரிய பொறுப்பை ஒப்படைச்சிருக்காரு அப்படின்னு ரொம்பவே சந்தோஷப்பட்டாரு முகேஷ் அம்பானி. படல் கங்கா அப்படின்ற இந்த இடத்துல தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு தொழிற்சாலை தொடங்கப்படுவதா இருந்தது. அப்பதான் முகேஷ் அம்பானி யோசிக்கிறாரு, தொழிற்சாலையை கட்டிடலாம், ஆனா தொழிற்சாலை கட்டிய பிறகு அந்த பாலியஸ்டர் உற்பத்தி பண்றதுக்கான தொழில்நுட்பத்தை யார்கிட்ட இருந்து வாங்குறது, இதை பத்தி யோசிச்சிங்களாப்பா, அந்த பாலியஸ்டர் உற்பத்தி பண்ற டெக்னாலஜியை யார்கிட்ட இருந்து வாங்க போறீங்க அப்படின்னு கேட்டாரு முகேஷ் அம்பானி. அப்பதான் அப்பா தீருபாய் அம்பானி சொல்றாரு, இவ்வளவு நாளா நம்ம டியூபான் அப்படின்ற ஒரு இங்கிலாந்து கம்பெனி கிட்ட இருந்து தான் டைரக்டா பாலியஸ்டரை இறக்குமதி பண்ணிட்டு இருக்கோம், இப்போ அந்த கம்பெனி கிட்ட தான் நம்ம இந்த தொழில்நுட்பத்தை கேட்க போறோம் அப்படின்னு சொல்றாரு தீருபாய் அம்பானி. மறுநாள் அந்த டியூபான் கெமிக்கல்ஸ் அப்படின்ற அந்த கம்பெனி கிட்ட போயிட்டு இந்த மாதிரி இனி நாங்களே பாலியஸ்டரை உற்பத்தி பண்ண போறோம், அதற்கான தொழிற்சாலையை தொடங்க போறோம், உங்களையும் அந்த பிசினஸ்ல பார்ட்னரா சேர்த்துக்கிறோம், தொழிற்சாலையை தொடங்கி அதுல உற்பத்தி பண்ணி அதை விற்பனை பண்றதையும் நாங்களே பாத்துக்கிறோம், நீங்க பாலியஸ்டர் உற்பத்தி பண்றது எப்படி அப்படின்ற அந்த தொழில்நுட்பத்தை மட்டும் எங்களுக்கு சொல்லி கொடுத்தா போதும், வர்ற லாபத்துல உங்களுக்கு முப்பது சதவீதம் எங்களுக்கு எழுபது சதவீதம் அப்படின்னு தீருபாய் அம்பானி பேசுறாரு. அப்பதான் அந்த டியூபான் கம்பெனி யோசிக்கிறானுங்க, இவ்வளவு நாளா நம்ம கிட்ட பாலியஸ்டர் வாங்கிக்கிட்டு இருந்த பயலுக இப்போ இவனுங்களே சொந்தமா உற்பத்தி பண்ண போறேன்னு சொல்றானுங்களே, இவனுங்களுக்கு நம்ம டெக்னாலஜியை தரணுமா அப்படின்னு யோசிக்கிறாங்க. அதே நேரத்துல இந்தியாவுல இதே மாதிரி பாலியஸ்டர் தேவை அதிகரிக்க போகுது, நிறைய பேர் இதே மாதிரி பாலியஸ்டர் உற்பத்தி பண்ற தொழிற்சாலை தொடங்க போறானுங்க, இவனுங்க கிட்ட நம்ம முடியாது அப்படின்னு இப்போதைக்கு சொன்னாலும் உலகத்துல உள்ள வேற ஏதாவது ஒரு கம்பெனியோட டைஅப் வச்சு கண்டிப்பா தீருபாய் அம்பானி இந்த டெக்னாலஜியை கத்துக்குவாரு. அதுக்கு பதிலா நம்மளே இவருக்கு கற்றுக் கொடுத்தோம் அப்படின்னா செவன் நல் நமக்கும் நல்ல லாபம் கிடைக்கும். ஆனா செவன்டி தேர்ட்டி பர்சன்டேஜ் ஷேர் வேணாம், நாங்களும் உங்க தொழிற்சாலையில முதலீடு பண்றோம், வர்ற லாபத்துல ஆளுக்கு ஃபிஃப்டி ஃபிஃப்டி அப்படின்னு சொன்னாங்க அந்த டியூபான் கெமிக்கல் கம்பெனி.
ஆனால் தீருபாய் அம்பானி அவர்கள் இந்த ஃபிஃப்டி ஃபிஃப்டி டீலுக்கு சம்மதிக்கல. ஏன்னா ஃபிஃப்டி ஃபிஃப்டி டீல் இருந்துச்சு அப்படின்னா அந்த டியூபான் கெமிக்கல் கம்பெனி சொல்றத நம்ம கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். எவ்வளவு உற்பத்தி பண்ணணும், அதை எவ்வளவு ரூபாய்க்கு விற்கணும், யாருக்கிட்ட விற்கணும் அப்படின்னு எல்லாமே அவனும் சொல்லுவான். இது பெரிய தலைவலி. அதனால ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஷேர்லாம் கிடையாது. நீங்களும் முதலீடு பண்ணுங்க, நாங்களும் முதலீடு பண்றோம், நாங்கள் கொஞ்சம் அதிகமாகவே முதலீடு பண்றோம். கம்பெனியோட அறுபது சதவீத பங்குகள் எங்க கிட்ட தான் இருக்கும், நாற்பது சதவீத பங்குகள் உங்ககிட்ட இருக்கும். சிக்ஸ்டி ஃபார்ட்டி டீல் ஓகேவா அப்படின்னு தீருபாய் அம்பானி கேட்டு பார்த்தாரு. ஆனா அந்த டியூபான் கம்பெனி இறங்கி வரவே இல்லை. ஃபிஃப்டி ஃபிஃப்டினா டீல் ஓகே, இல்லைன்னா முடியவே முடியாது, எங்களுடைய தொழில்நுட்பத்தை தரவும் முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க அந்த கம்பெனி. உடனே தீருபாய் அம்பானியும் இந்த டீல் சரிப்பட்டு வராது, நம்ம வேற ஆளை பார்த்துட வேண்டியதான் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தார். இந்த இடத்துல தான் முகேஷ் அம்பானி விரைவா ஒரு முடிவெடுத்தார். இந்த டியூபான் கம்பெனியினுடைய தொழில்நுட்பம் தான் மிகச்சிறந்த தொழில்நுட்பம். ஏன்னா இந்த பாலியஸ்டர் பிஸ்னஸ்ல அந்த கம்பெனி கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல இருந்து இருக்காங்க. அதாவது ஐம்பது வருஷத்துக்கு மேல இந்த பிஸ்னஸ்ல இருக்காங்க. பழம் தின்னு கொட்ட போட்ட கம்பெனி. அதனால இந்த நிறுவனத்தினுடைய தொழில்நுட்பம் தான் நமக்கு வேணும். ஆனா அப்பாவோ ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஷேர் தர முடியாதுன்னு சொல்றாரு. இந்த நேரத்துல நம்ம அப்பாவையும் சமாதானப்படுத்தணும், அந்த கம்பெனியை சமாதானப்படுத்தி அந்த கம்பெனியோட தொழில்நுட்பத்தையும் வாங்கணும். நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கிறாரு முகேஷ் அம்பானி. அப்பதான் முகேஷ் அம்பானி யோசிச்சு தீர்க்கமா ஒரு முடிவெடுத்தாரு. அந்த டியூபான் கம்பெனி கிட்ட ஒரு டீல் பேசுறாரு. இங்க பாருங்க, நீங்க எங்களுடைய தொழிற்சாலையில ஐம்பது சதவீதம் முதலீடு பண்றதுங்கிறது சரிப்பட்டு வராது. ஒருவேளை நீங்க முதலீடு பண்ணி நாங்க சரியா உற்பத்தி பண்ணாம போயிட்டா உங்களுக்கு நஷ்டம். இல்ல நல்லாவே உற்பத்தி பண்ணி அது சரியா மார்க்கெட்ல விலை போகாமலோ விற்பனை ஆகாமலோ இருந்துச்சு அப்படின்னா அப்பவும் உங்களுக்கு நஷ்டம் வரும். அதற்கு பதிலா நீங்க எப்படி உற்பத்தி பண்றது அப்படிங்கிற உங்க தொழில்நுட்பத்தை மட்டும் எங்களுக்கு இத்தனை ரூபாய்க்கு வித்துட்டீங்க அப்படின்னா தொழிற்சாலை லாபம் பார்த்தாலும் பார்க்கலைனாலும் உங்களுடைய பங்கு உங்களை வந்து சேரும் அப்படின்னு பேசினாரு முகேஷ் அம்பானி. நீங்க எங்களுக்கு எங்களுக்கு உங்களுடைய தொழில்நுட்பத்தை மட்டும் சாதாரணமா தர வேணாம், வழக்கத்தை விட அஞ்சு மடங்கு பணம் அதிகமா தரோம். எங்களுக்கு சில மாதங்களுக்கு உங்களுடைய பாலியஸ்டர் உற்பத்தி பண்ற தொழில்நுட்பத்தை மட்டும் சொல்லிக் கொடுங்க அப்படின்னு கேட்டு பார்த்தாரு முகேஷ் அம்பானி. உடனே அந்த டியூபான் கம்பெனியும் இந்த டீலுக்கு சம்மதிச்சாங்க. இதை பத்தி இன்னும் தெளிவா நமக்கு தெரிஞ்ச ஒரு சாப்பாடு உதாரணத்தோட சொல்றேன். இப்போ கேஎஃப்சி அப்படின்ற ஒரு சிக்கன் கடை வெளிநாட்டுல ரொம்ப ஃபேமஸா இருக்கு. தமிழ்நாட்டுல இது வரைக்கும் இன்னும் கேஎஃப்சி வரவே இல்லை அப்படின்னு வச்சுக்குவோம். இப்போ அந்த கேஎஃப்சி தமிழ்நாட்டுல ஒரு கடை திறக்கணும்னு ஆசைப்படுறான். அப்போ ஏற்கனவே தமிழ்நாட்டுல இருக்க ஒரு ஹோட்டல் கூட டைப் வச்சு நீ ஹோட்டல் ஆரம்பி, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஐம்பது சதவீதம் ஐம்பது சதவீதம் முதலீடு பண்ணி ஹோட்டல் பிஸ்னஸை தொடங்கலாமா, இந்த கேஎஃப்சி பிஸ்னஸை தொடங்கலாமா அப்படின்னு முடிவெடுக்க மாட்டான். கேஎஃப்சி என்ன பண்ணுவான் அப்படின்னா, இந்த மாதிரி ஃப்ரைடு சிக்கன், பொரிச்ச சிக்கன் எப்படி பண்றது அப்படின்ற தொழில்நுட்பத்தை மட்டும் நான் உனக்கு சொல்லித்தரேன். நீ ஒரு இடத்துல கடை ஆரம்பிச்சு ஒரு கடையை வாடகைக்கு எடுத்து வேலைக்கு ஆட்களை போட்டு அந்த பொரிச்ச சிக்கனை வச்சு சம்பாதிச்சுக்கோ. கடையில லாபம் வருதோ வரலையோ அது உன் பிரச்சனை. ஆனா அந்த பொரிச்ச சிக்கனை எப்படி பண்றது அப்படின்னு மட்டும் நான் உனக்கு சொல்லிக் கொடுக்கறதுக்கும் என்னோட கேஎஃப்சி பிராண்ட் நேமை யூஸ் பண்ணிக்கிறதுக்கும் எனக்கு இவ்வளோ இவ்வளோ மாசம் கொடுத்துடணும் அப்படின்னு சொல்றாங்கல்ல, இதுதான் பிரான்ச்சைசி கான்செப்ட். இதைத்தான் முகேஷ் அம்பானி அப்பவே அவங்க கிட்ட சொன்னார்.
நீங்கள் எங்களோட தொழிற்சாலையில் டைரக்டாக முதலீடு பண்ண வேணாம், ஆனால் எங்கள் தொழிற்சாலைக்கு தேவையான தொழில்நுட்பத்தை மட்டும் கொடுங்க, அதற்கு நாங்கள் உங்களுக்கு இவ்வளவு லாபம் தர்றோம். ஒருவேளை எங்களுடைய தொழிற்சாலை ஃபெயிலியர் ஆயிடுச்சு அப்படின்னா அப்பவும் உங்களுக்கு லாபம் தான். ஒருவேளை எங்கள் தொழிற்சாலை சக்ஸஸ் ஆயிடுச்சு அப்படின்னா இந்தியாவில் இதே மாதிரி பாலியஸ்டர் தொழிற்சாலைகள் நிறைய வரப்போகுது. அப்போ இதே மாதிரி வேறு சில தொழிற்சாலைகளுக்கும் நீங்கள் உங்களோட தொழில்நுட்பத்தை கொண்டு போய் விற்கலாம். உங்களோட பிஸ்னஸ் என்றைக்குமே லாபமாக தான் இருக்கும். ஸோ நாங்கள் சக்ஸஸ் ஆனாலும் ஃபெயிலியர் ஆனாலும் உங்களுக்கு பைசா நட்டம் கிடையாது, லாபம்தான். அதனால் எங்களுக்கு இந்த பாலியஸ்டர் தொழில்நுட்பத்தை மட்டும் சொல்லிக் கொடுங்க அப்படின்னு அவங்க கிட்ட கேட்டார் முகேஷ் அம்பானி. உடனே அந்த டியூபான் கெமிக்கல் கம்பெனியும் சம்மதிச்சாங்க. இதன் பிறகுதான் படல்கங்கா தொழிற்சாலையில பாலியஸ்டர் உற்பத்தி பண்ணுவதற்கான வேலை தொடங்கப்பட்டுச்சு. அப்பா தீருபாய் அம்பானி தொழிற்சாலையை கட்டமைக்க இருபத்தி நாலு மாசம் ரெண்டு வருஷம் டைம் கொடுத்திருந்தார். ஆனா முகேஷ் அம்பானி தன்னுடைய துரிதமான செயல்பாட்டால வெறும் பதினெட்டு மாசத்திலேயே அந்த தொழிற்சாலையை தொடங்கி பாலியஸ்டர் உற்பத்தி பண்ணி விற்பனைக்கு கொண்டு வந்துட்டாருங்க. இப்படி விரைவா முடிவெடுக்கக்கூடிய திறனாலும் நினைச்ச காரியத்தை நம்ம நினைச்சதை விட சீக்கிரமாவே வேகமா பண்ணி முடிக்கக்கூடிய திறனாலும் தான் நான் இன்னைக்கு இந்த நிலையில இருக்கேன் அப்படின்னு சொல்றாரு முகேஷ் அம்பானி. முகேஷ் அம்பானி படிச்சு முடிச்சுட்டு வந்த உடனே அந்த டியூபான் கம்பெனியோட பேசி டீல் போட்ட முடிவு அவர் வாழ்க்கையில் எடுத்த ஒரு துரிதமான முடிவு. இதன் மூலமா அவங்களுக்கு ஏகப்பட்ட லாபம். இதே மாதிரி முகேஷ் அம்பானி வாழ்க்கையில் நடந்த நிறைய விஷயங்கள், ஒவ்வொரு விஷயத்திலையும் அவர் எப்படி தெள்ள தெளிவா முடிவெடுத்தார் அப்படின்னு அவர் வாழ்க்கையிலிருந்து நிறைய விஷயங்களை நம்ம கத்துக்கலாம். அதே மாதிரி அவங்க அப்பா தீருபாய் அம்பானியினுடைய மரணம், தம்பி அனில் அம்பானிக்கு சொத்தை பிரிச்சு கொடுக்கறது, சொந்த தம்பி அனில் அம்பானியும் தாண்டி இவர் வளர்ந்தது எப்படி அப்படின்னு இவரோட கதை பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குங்க. முகேஷ் அம்பானி அவர்களுடைய மொத்த கதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டா முகேஷ் அம்பானி அப்படின்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க. அவரோட மொத்த கதையும் நான் நம்ம சேனலில் வீடியோவாக போடுறேன், பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதே நேரத்தில் அவங்க அப்பா தீருபாய் அம்பானி எப்படி ரிலையன்ஸ் நிறுவனத்தை துவங்கினாரு, அவர் எப்படி இவ்வளோ பெரிய பணக்காரன் ஆனார் அப்படின்னு நான் ஏற்கனவே ரெண்டு வீடியோ போட்டிருக்கேன். அதில் அது இன்னும் நீங்கள் இன்னும் பார்க்கல அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன்லேயே ஃபஸ்ட் கமெண்ட்லேயே லிங்க் தரேன், கண்டிப்பாக போய் பாருங்கள். அதுவே பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இது போல் பல பிஸ்னஸ் மேனோட success story, Ratan Tata, Mukesh Ambani, Dhirubhai Ambani, Elon Musk, Bill Gates இவங்கெல்லாம் எப்படி சரியான முடிவுகள் எடுக்கிறாங்க அப்படின்னு அவங்கள பற்றி தெரிஞ்சுக்க நம்ம சேனலை தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருங்க. ட்ரீம் பிக் அச்சீவ் பிக், எண்ணுவதெல்லாம் உயர்வு.